சொல்லுப்பா. ஆ ஆமா, 1 லட்சம் தானே, அதெல்லாம் ஒரு மேட்டரா, பாத்துக்கலாம். சரிப்பா சரி, பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். ஆ சரி, ஓகேம்மா ஓகேம்மா. ஆ ஓகே, வைக்கிறேன். என்ன சதீஷ், டீ வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல, ஆறி போயிருக்கு. என்ன சோகமா வேற இருப்ப போல.
என்ன வேணும்?
தம்பி ஒரு டீ சொல்லுப்பா. என்ன சதீஷ், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒன்னும் பதில் சொல்லாம இருக்க நீ பாட்டுக்க.
இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது.
அது
இல்லைண்ணே, சொந்தக்காரங்கள்ட்ட கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்து வச்சிருந்தேன்.
ம்
அந்த அமௌண்ட் அவங்க தந்திருந்தாங்கன்னா இப்போ சமயத்தில் எனக்கு உதவி இருக்கும்.
ம்
ஆனால் வச்சுக்கிட்டே இல்லைன்ட்டாங்க.
ம்
அதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் யார்கிட்டயும் கடன் வாங்கலாமான்னு இருக்கேன்.
என்னது கடன் வாங்குறியா? நான் கடன் வேணுமா வேணுமான்னு கேட்டப்போல நீ கடனே வேண்டாம் அப்படின்னு சொன்ன. கடன் வாங்குற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
என் தங்கச்சி வீட்டுக்காரரு குடிச்சு குடிச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுண்ணா.
அப்படியா?
அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம்.
ஆ
டாக்டர் வேற 10 லட்சம் கேட்டாரு.
ஆ
7 லட்ச ரூபா என் கையில இருக்கு.
ஆ
இன்னும் ஒரு 3 லட்ச ரூபா வேணுண்ணே. அதுதான் யார்கிட்டயோ கடன் கேமா, அதான் உங்கள்கிட்ட இருந்தா நீங்க தரேன்னு சொன்னீங்கல்ல.
இப்ப நான் கொடுக்கும் போதெல்லாம் நீ வேணாம் வேணாம்னு சொன்ன, நீயா கடன் கேக்குற?
அது
என்னால நம்ப முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடி பண்ணி தரேன்.
ஒன்று.
ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது ரெடி பண்ணி தர முடியுமா?
ஆ, ரெடி பண்ணிக்கலாங்க.
சரி, அப்படின்னா ஒன்று பண்ணு, டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு காலையில ஆஃபீஸ்க்கு வா, பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நான் ரொம்ப அர்ஜென்ட்டு, நாளைக்கு ஈவினிங்குள்ள டாக்டர்கிட்ட கொடுக்கணும்.
கண்டிப்பா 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 பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
சரிண்ணா.
சரிண்ணே, போயிட்டு நாளைக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடுறேண்ணே.
Okay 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 okay. ஐயோ ஐயோ,
என்னண்ணா அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அதுவாடா தம்பி, அது பெரிய கதைடா தம்பி. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்கிட்ட பணம் கேட்க வைக்க முடியும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் என்கிட்ட பணம் வாங்க வைக்கவும் முடியும். அவனை எப்படி பணம் கேட்க வச்சேன் பத்தியா?
அவராக நான் பணம் கேட்டாரு, நீங்களா கேட்க வச்ச மாதிரி சொல்றீங்க.
நான் தான் பணம் கேட்க வச்சேன், நான் தான் கேட்க வச்சேன். உனக்கு புரியலையா? இங்க வா, உக்காரு.
புரியலண்ணா.
தம்பி, இந்த ஏரியால எல்லாரும் வட்டிக்கு என்கிட்ட தான் பணம் வாங்கியிருக்காங்க. நானும் இவங்கிட்ட வேணுமா வேணுமான்னு கேட்டு பார்த்தேன், வேணவே வேணான்ட்டேன். நம்மகிட்ட பணத்தை வாங்கி போட்டு தொழிலை பண்றா, நல்ல லாபம் கிடைக்கும்னு சொன்னேன், முடியாதுன்ட்டேன். ஏரியாவே வாங்க வச்சவன் அண்ணன், இவனை ஒருத்தனை வாங்க வைக்க முடியாதா? இத்தனை பேரை கடன் வாங்க வச்சவன் நானு, இவன் ஒருத்தனை வாங்க வைக்க முடியாம இருந்தா நம்மெல்லாம் என்ன ஆளு? அப்பதான் ஒரு முடிவெடுத்த, இவனை எப்படி நம்ம கிட்ட கடன் வாங்கி வைக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இவனோட தொழிலை முடிச்சிடலாம்னு சொல்லி தொழில கைய வச்சேன், அதையும் சமாளிச்சான். அவனுக்கு வர்ற பொருள் எல்லாம் நிப்பாட்டி வச்சு அதையும் சமாளிச்சு எந்திரிச்சு வரான். எப்படிரா இவனை முடிக்கிறது, இவனை நம்ம கிட்ட கடன் வாங்க வைக்கிறதுன்னு கடைசியா ஒரு முடிவு எடுத்தேன். அவனோட தங்கச்சி புருஷன் சரியான குடிகாரன், டெய்லி சரக்க வாங்கி தங்கச்சி புருஷனை நல்லா குடிக்க வச்சு நானே டாக்டர் கிட்ட கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்ல வச்சு 10 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லி அவங்ககிட்ட எப்படி 3 லட்ச ரூபா கடன் கேட்க வச்ச பத்தியா? ஏய் தம்பி, எவனையும் என்கிட்ட பணம் வாங்க வைக்க முடியும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பணம் கேட்க வைக்கவும் முடியும்.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தானே செலவு அதிகமா வந்திருக்கும்.
டேய், செலவு என்னடா செலவு? ஒரு தொழில் பண்றதுன்னா முதலீடு போட்டுத்தானே ஆகணும். ஒரு சின்ன முதலீட போடுவோம், வட்டிக்கு மேல வட்டி போட்டு எல்லாத்தையும் புடுங்கிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆமா தம்பி, உனக்கு எதுவும் பணம் தேவைப்படுதா?
எனக்கும் தேவையில்லண்ணா.
அப்ப அடுத்த விஷயத்துல தலையிடாத, கிளம்பு கிளம்பு. யாருகிட்ட பொய்யால நம்மகிட்ட முடியுமா?